உலகெலாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவார் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரியவராக இருக்கக்கூடியவர்தான் திருநீலநக்க நாயனார் ஆவார். இவர் சோழவள நாட்டில் திருச்சாத்தமங்கையில் என்ற ஊரில் பிறந்தார். இவ்வூர் திருவாரூர் மாவட்டத்தை சார்ந்த ஊராக இருக்கக்கூடிய ஊர். இவர் அந்தணகுலத்தை சார்ந்தவரும் கூட. இவர் அனுதினமும் சிவனாரை வழிபடுவதும் சாஸ்திர சம்பிரதாயங்களை முன்னெடுத்து சிவனுக்கு தொண்டு செய்வதும் அனுதினமும் யாக வேள்வி நடத்துவதுமாகவே இருந்து வந்தார். அவ்வூரில் இருக்கக்கூடிய அயவந்தேஸ்வரர் ஆலயம் சென்று வழிபடுவது வழக்கம். அந்த அயவந்தேஸ்வரர் என்றால் அயன் என்றால் நான்முகன், பிரம்மனை குறிக்கக்கூடிய பிரம்மன் பிரம்மன் வந்து வணங்கக்கூடிய ஆலயமாக இருக்கிறதால் அந்த ஆலயத்தின் பெயர் அயவந்தேஸ்வரர் ஆலயமாக திகழ்ந்தது. அவ்வாலயத்தில் அனுதினமும் சிவபூஜை செய்வது வழக்கம். பழக்கம் வழக்கமாகிவிட்டதால் ஒரு நாள் தன்னுடைய துணைவியாருடன் அழைத்துச் செல்கிறார். அழைத்துச் சென்று துப்புரவு செய்து அங்கே சிவாலயங்கள் தன் நீர் நீராபிஷேகம், திருநீரபிஷேகம் இப்படி பல அபிஷேகம் செய்து அதற்கு குறிப்பிருந்து இந்த அம்மையாராக இருக்கக்கூடிய மங்கையர்க்கரசி என்று சொல்லக்கூடிய அந்த மனைவியார் குறிப்பறிந்து அனைத்து பணிவிடைகளும் செய்கிறார். கணவன் என்னென்ன கேட்கிறாரோ அந்த பொருட்களெல்லாம் கொடுப்பதும் சிவதொண்டை திறம்பட செய்வதுமாக அந்த அம்மையாரும் சிவதன் மீது அலாதி அன்பு கொண்டிருந்தார் இந்த அயவந்தேஸ்வரர் ஆலயத்தின் மீது. இப்படி இந்த திரு அது திருவாதிரை நட்சத்திரத்தன்று ஒரு குறிப்பிட்ட திருவாதிரை நட்சத்திரத்தன்று அதி விமரிசையாக அங்கு பூஜை நடைபெறுவது வழக்கம். அந்த பூஜையின் போது பூஜை முடியும் தருவாயில் ஒரு சிலந்தி அங்கே உடு அதாவது கூரையின் மேலிருந்து லிங்கத்தில் விழுகிறது. இந்த லிங்கத்தின் மீது விழுந்தால் சிவலிங்கத்திற்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்று இந்த மங்கையார் தன்னுடைய வாயில் உமிழ்கிறார், ஊதுகிறார். ஊதுகின்ற போது அந்த சிலந்தி கீழே கீழே விழுந்து மாற்று வழியை தேடி செல்கிறது. இதை இந்த இருக்கக்கூடிய திருநீலநக்க நாயனார் பஞ்சாட்சரத்த மந்திரத்தை ஓதிக்கொண்டு ஜபித்துக்கொண்டே இருக்கின்ற போது இவர் ஊதியரை சற்றென்று துடுக்கிட்டு எட்டி பார்க்கின்ற போது தன்னுடைய துணைவியார் சிவகுத்தம் செய்துவிட்டாரே என்று அஞ்சுகிறார். ஏனென்றால் சிவபெருமானில் எச்சிலை உமிழ்ந்து விட்டார். வேறு வகையில் செய்திருக்கலாமே, இப்படி போன்ற தவறான இழிவான நிலையை செய்து விட்டாயே, உன்னை இங்கே நான் விட்டுச் செல்கிறேன், உன்னை நான் வெறுக்கிறேன், உன்னை நான் புறம் தவிக்கிறேன் என்று அந்த அம்மையாரை ஆலயத்தில் விட்டு சென்று விட்டார். இந்த மங்கையாரா இந்த துணைவியார் அம்மையார் கண் கலங்குகிறார். நான் யாதும் அறியாமல் பிழை ஒன்றை செய்துவிட்டேனே. தன்னுடைய கணவர் சொல்லுகின்ற போதுதான் தெரிகிறது, பெரும் பிழை எச்சில் உமிழ்ந்து விட்டதாக கண்ணீர் மல்கி இந்த ஆலயத்திலே தங்குகின்றார். இந்த திருநீலக்க திருநீலநக்க நாயனாரோ தன்னுடைய துணைவியாரை அழைத்துச் சென்று இல்லத்திற்கு செல்லவில்லை. அங்கேயே விட்டுவிட்டு சிவகுற்றமாக நினைத்து அங்கேயே விட்டுவிட்டு வீடு செல்கிறார். அனைத்து பூஜை கைங்கரியங்களாம் செய்துவிட்டு உறங்கப்படுகிறார். இந்த அம்மையார் யாதும் புரியவில்லை, எதுவும் புரியவில்லை. சிவபெருமானையே நினைத்து கொண்டு கண்ணீர் மல்க ஒரு மூலையில் அமர்ந்து அழுது கொண்டிருக்கிறார். அப்போது இந்த திருநீலநக்க நாயனார் இல்லத்தில் உறங்கிக் கொண்டிருக்கின்ற போது சிவபெருமான் அங்கே அருள்பாலித்து, அப்பா, சிலந்தி என் மீது பட்டதால் உடல் பூராவும் கொப்புளமாக இருக்கிறதே என்று பார் என்று சொல்லுகின்ற போது, அந்த கனவில் தோத்தரித்த போது இந்த நீலன் இந்த நீலநக்க நாயனார் சொல்லுகின்றார், சுவாமி, உங்களுடைய திருமேனி அழகு பொலிவுடன் இருக்கிறது, உங்கள் முகத்தின் மட்டும் எல்லாம் திருமேனியில் இந்த சிலந்தையில் பின்னப்பட்ட அங்கங்கமாக அங்கலம் அங்கமாக ரணமாக இருக்கிறது, முகத்தில் மட்டும் ஏன் படவில்லை என்று கேட்கின்ற போது, உன்னுடைய உம்முடைய உம்முடைய இல்லால் தன் மீது எச்சில் உமந்ததாக சொல்லியே, அந்த எச்சில் காற்று பட்டுதான் என் முகம் நன்றாக இருக்கிறது, என் மேனி பூராவும் சிலந்தியால் கடியுண்டு பட்டிருக்கிறது என்று சொல்லுவார். துணுக்குற்று ஐயமுற்று நான் பெரும் தவறு இழைத்து விட்டேனே, என் இல்லத்தரசியை இழிவு செய்து விட்டேன் என்று அஞ்சுகிறார், நடுங்குகிறார், பதபதிக்கிறார். எப்பொழுது பொழுது பொழுது புலம்புமோ என்று கேட்கிறார். பொழுது வெடிந்ததும் ஓடோடுகிறார், ஆலயம் செல்லுகின்றார். தன்னுடைய சிவனாரை தொழுது அழுது புரண்டு தன்னுடைய தவற்றை அறிந்து பாதக்காமலிருந்து இறைவன் மீது அலாதி அன்பு கொண்டுதால் நான் பிழை ஒன்று இழைத்து விட்டேன் என்று தவறை தன் தவறை உணர்ந்து தன்னுடைய வாழ்க்கை துணைவியை இல்லாலே அழைத்து வந்து நயம்பட தெளிவுற இல்லறம் செய்கின்ற போது அங்கே ஊர் ஊராக சென்று கொண்டிருக்கிறார் திருஞான சம்பந்தர். பதிகம்பாடி ஆலயம் ஆலயமாக ஆலய பிரவாச பிரவாகம் செய்கின்றார். ஆலயந்தோறும் செல்கின்றார். அவர் போகாத கோயில் இல்லை, போகாத திருப்பணி இல்லை. இப்படி அது அவரோடு இருக்கக்கூடிய நீலகண்ட யாழ்ப்பாணரும் அந்த அவருடைய துணைவியாரும் அனுதினமும் அங்கே அவருடன் கொண்டு வருவார்கள். மதங்க சூளாமணி என்கின்ற இந்த யாழ்ப்பாணருடனும் அந்த மதங்க சூளாமணியும் வந்து கொண்டிருக்கிறார்கள். வருகின்ற காலத்தில் இந்த ஊருக்கு வருகிறார்கள்.
திருச்சாத்த மங்கைக்கு வருகின்ற போது எங்கிருந்து வருகிறார் என்றால், திருநள்ளார் ஆலயம் பூராவும் அங்கு பதிகம்பாடி உபதேசம் செய்துவிட்டு சரசங்கம் செய்துவிட்டு மக்களுக்கு இறைதொண்டை உணர வைத்துவிட்டு திருஞான சம்பந்தரும் இந்த யாழ்ப்பாணரும் மதங்க சூளாமணியும் அந்த அம்மையாரும் வருகிறார்கள். விஜயம் வருவதை அறிந்து திருச்சாந்த மங்கை வருகின்ற போது இந்த நீலநக்க நாயனார் தோரணங்கள் அமைத்து அங்கே வாழைமரங்கள் வைத்து அங்கே மேலதாளங்கள் இசைத்து மிக பிரம்மாண்டமான வரவே வரவேற்று அவர்களை வரவேற்று பாத கமழ்களை விழுது வணங்கி தன் இல்லத்தில் அமுது படைத்து அமுது அமுது படைக்கிறோம், வந்து உணவறிந்து விட்டு செல்லலாம் என்று வருகின்ற போது இந்த யாழ்ப்பாணராக இருக்கக்கூடிய திருநீலகண்ட யாழ்ப்பாணர் மதங்கனியும் அவர்கள் யாழ் செய்யக்கூடியவர்கள், அவர்கள் பாணர்கள். அதாவது அன்றைய காலகட்டத்தில் தாழ்குலத்தை பிறந்தவர்கள் இல்லத்தில் சேர்க்க முடியாது. ஆனால் இவர் இருவரையும் அழைத்து வந்து பூஜை பூஜை புனஸ்காரம் செய்து தன்னுடைய அனிதினம் செய்யக்கூடிய யாக வேள்வியின் அறையிலே இருவரையும் மதங்க சூளாமணியும் யாழ்ப்பாணரையும் அங்கே வீட்டிற்க செய்தார். அங்கு வீட்டிற்க செய்துகின்ற போது இந்த திருநீலகன் அதாவது திருஞான சம்பந்தர் ஊர் ஊராக செல்லுகின்ற போது தானும் வருவதாக எத்தனிக்கிறார். அப்பா, நான் சிவதொண்டே பெரிதொண்டு உயர்கொண்டு நெறிகொண்டு அனைத்து ஆலயங்களும் செல்லுகின்றேன். ஆனால் நீ என்னுடன் வந்துவிட்டால் இங்கே இருக்கக்கூடிய ஆலய சிறப்பு குறைந்துவிடும். நீ அயவந்த ஈஸ்வரர் ஆலயத்திலே பணி செய்து கிடப்பாயாக, நான் சொல்லுகின்ற போது என்னை என்னோடு வந்து சேரு என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து விடைபெற்று செல்லுகின்றார். இப்படி செல்லுகின்ற போது இந்த திருஞான சம்பந்தருக்கும் திருஞான சம்பந்தருக்கு நல்லூரை சேர்ந்த மங்கை என்கின்ற மகளுக்கும் திருமணம் பதினாறு வயதில் திருமணம் நிச்சயிக்கப்படுகிறது. அப்போது திருமண கோலத்தில் இருக்கின்ற போது இந்த திருஞான சம்பந்தர் சம்பந்தருக்கு அவர் அங்கு பதிகம் பாடவும் இந்த யாழ்ப்பாணர் திரு திருநீலகண்ட யாழ்ப்பாணனும் அந்த அம்மையார் என்று சொல்லக்கூடிய மதங்க சூளாமணியும் யாழ் செய்து அந்த அக்னி வல அக்னி பிரவேசம் செய்கிறார். அதற்கு அந்தணராக இருந்தவர் யார் என்றால் திருநீலகண்ட நாயனார் தான் அந்த அந்தணராக புரோகிதராக அந்த திருமணத்திற்கு வந்து விஜயம் செய்கிறார். அவருடன் வருகின்ற அந்த அம்மையார் மங்கைக்கரசியும் வந்தார். இப்படி அந்த யாக வேள்வியில் நடத்தி கொண்டிருக்கிறது போது இந்த பதிகம் பாடுகிறார். அப்போது பதிகம் பாடுகின்ற போது சிவபெருமானே மிக பேரொளியாக வந்து சிவஜோதியாக வந்து அதிலே சிவஜோதியில் இந்த முக்தி நிலையை அடைய வேண்டும். பூத உடலோடு திருஞான சம்பந்தர் ஜோதியில் ஐக்கியமாக என்று அசரீரியாக சொல்ல, அந்த உற்றார் சுற்றார் உணவர்கள் எல்லாரும் உள்ளே புகுகின்ற போது அந்த பாக்கியம் இவருக்கும் கிடைத்ததாம். திருநீலகண்ட யாழ்ப்பாணர் மதங்க சூளாமணி இந்த திருஞான சம்பந்தர், இந்த நீலநக்க நாயனாருடைய மனைவி மங்கையர்க்கரசி எல்லாம் அந்த சிவஜோதியில் பரம்பொருளில் ஐக்கியமாகிறார்கள். ஐக்கியமாகி சரணகோஷத்தோடு முக்திநிலை அடைகிறார்கள். அடைந்து சிவ சிவபெருமானின் பேர் பெற்ற அந்த சிவஜோதியில் இரண்டல கலந்து முக்தியை அடை அடைகிறார்கள். இவர் சிவதொண்டே பெருதொண்டு உயர்வொண்டு நெறிகொண்டு வாழும் காலத்தில் சிவனாரே தன்னுள் ஐக்கியமாக்கி கொண்டார் என்று இருந்தாலும் இவருடைய குரு பூஜை வைகாசி மாதம் மூல நட்சத்திரம். இவருடைய அவதார ஸ்தலம் திருச்சாத்து மங்கை. இவருடைய முக்தி ஸ்தலம் நல்லூராகும். என்னாலும் நன்னாளாய் அமைய இந்நாளில் உங்களிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.